Welcome to Deepa Arogya Samayal. நம்ம இன்றைக்கி nannarisyrup வீட்டிலேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீட்டிலே செஞ்சு குடிக்கிறதுனால இதோட நன்மைகள் எல்லாம் நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். உடல் சூட்டை தணிக்க உதவுது. சிறுநீர் தாரையில் ஏற்படும் கடுப்பு, எரிச்சல், சிறுநீர் போக்கை கூட்டுவதற்கும் இரத்தத்தை தூய்மைப்படுத்துவதற்கும் உதவுது. இன்றைக்கி அப்படியே நம்ம நன்னாரி வேரோட நன்மைகள் என்னென்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் இந்த நன்னாரி வேர். நான் ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். 100 கிராமில் நம்ம 1 லிட்டர் nannarisyrup செய்யலாம். இதை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு உரலில் போட்டு இடிச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் அப்படியே போட்டிங்கன்னா பிளேடு வந்து உடஞ்சிரும். ஏன்னா வேர் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்கோங்க. பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல், மூளைச்சூடு இது எல்லாமே வந்து சரி செய்ய உதவுது. இந்த nannarisyrup வந்து நம்ம உணவில் எடுத்துக்கொள்வது மூலம் மூலத்தில் ஏற்படும் இந்த இரத்த கசிவை வந்து நிறுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த நன்னாரி சிரப்பில் இருக்குது. பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த நன்னாரி சிரப்பை எடுத்துக்கலாம். இந்த தண்ணி ஊற்றி ஒரு 5 மணி நேரம் நான் ஊற வச்சுட்டேன். கலர் பாருங்கள், நல்லா மாறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வந்துட்டுன்னு நம்ம ஊற வச்ச அந்த நன்னாரி வேரோட தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துடலாம். அது ஒரு 1/2 லிட்டர். இப்போ மொத்தம் 1 லிட்டர் அளவு தண்ணி கொதிக்குது. தண்ணி நல்லா கொதிச்சிட்டுனா இந்த நம்ம பவுட்ரு பண்ண அந்த நன்னாரி வேரையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டுருங்க. நல்லா கொதி வரட்டும். அந்த வேரோட எசன்ஸ் எல்லாம் நல்லா தண்ணியில் நல்லா இறங்கணும். ஒரு 15 நிமிஷம் கிட்ட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ ஆறிட்டுனா நான் காட்டுறேன் பாருங்கள், கலர் நல்லா டார்க் கலரில் மாறிடுச்சு. இப்போ ஆறிட்டுனா நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ஒரு 2-3 தடவை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த வேரெல்லாம் வராமல் இருக்கும். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு இந்த நன்னாரி தண்ணியை. இந்த நன்னாரி தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா 1 லிட்டர் நன்னாரி தண்ணி இருக்குது. அதுக்கு 1 கிலோ நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அப்போ தான் வந்து சிரப் வந்து நல்லா தித்திப்பாக கிடைக்கும். சம அளவு எடுத்துக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க, கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா கொதி வரட்டும். நல்லா போக போக நல்லா திக்காகும். அப்போ வந்து ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கும் போதே நல்லா வாசனை வருது. இப்போ வந்து நான் ஒரு லெமன் ஜூஸை புழிஞ்சி ஊற்றுறேன். அந்த லெமன் ஜூஸை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கணும். இப்போ பாருங்கள், ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா திக்காயிடுச்சு. கரண்டிலே பாருங்கள், அந்த சிரப் நல்லா ஒட்டிக்கிச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகணும். இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. ஆறிட்டுனா காட்டுறேன் நான். இது மாதிரி தான் இருக்கணும். கரண்டியில் எடுத்து பார்த்தீங்கன்னா கரண்டியில் அந்த சிரப் ஒட்டிக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த நன்னாரி சிரப்பை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வந்து இதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் சேர்க்கலை. ஒரு 3 மாதம் வரைக்கும் நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சு குடிக்கலாம்.
இந்த சிரப் வந்து நம்ம எல்லா சர்பத், ஃப்ரூட் ஜூஸ் எல்லாத்துக்குமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து சுகர்லாம் ஆட் பண்ணணும்னு தேவை கிடையாது. இந்த சிரப்பே நல்லா உங்களுக்கு ஸ்வீட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து வறட்டு இருமல் அதெல்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து சூடான பாலில் கூட இந்த nannarisyrup கலந்து நீங்கள் கொடுக்கலாம். வறட்டு இருமலை வந்து சரி செய்யும். இந்த நன்னாரி சிரப்பை வந்து ஜூஸில் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சீத கழிச்சலுக்கு இது ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். உடனே நல்லா ஸ்டாப் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் எனக்கு தெரிவிக்கலாம்.